அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகளாரின் பொன்மொழிகள். மனிதர்களுக்கு இரக்கம் காட்டாதவன் அல்லாஹ்வின் இரக்கத்தையும் பெறமாட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜரீர், நீ ஒருவரை இரக்கமின்றி நடத்தினால் அல்லாஹ் உன்னிடம் இரக்கம் காட்டுவானா என கேட்டார். அதற்கு ஜரீர், இல்லை யா ரசூலல்லாஹ் என்றார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், அப்படியானால் மனிதர்களுக்கு இரக்கம் காட்டும் இதயம்தான் அல்லாஹ்வின் அருளை பெறும். சிறியவர்களுக்கு அன்பு, பெரியவர்களுக்கு மரியாதை, இதுவே ஈமானின் அழகு ஆகும். சிறுவிளக்கம்: மனிதர்களிடத்தில் அன்பு காட்டுதல், மற்றவர்களின் துன்பத்தை உணர்தல், இவை அல்லாஹ்வின் கருணையை பெறும் வழியாகும். அறிவித்தவர் ஜரீர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.